ஏன் பிறந்தனே தெரியல, என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கை வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு இதை நினைச்சுக்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. சங்கடங்களை சந்திக்காத எந்த ஒரு மனிதனும் அவன் சுதந்திரம் அடையிறதே இல்லை. இரக்கம் இல்லாத அதிகாரத்துக்காக பதவிகளுக்காக அடித்து கொள்ளக்கூடிய அரசுகள் தான் எத்தனை. யாருக்கும் தானே நடக்குது, நமக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மக்களை நாமளும் ஒருத்தரா இருக்கோம். இங்க இருக்கிறத எடுத்துக்கிட்டீங்க, அதை வச்சு பிழைச்சிட்டு திருப்பி இங்கே கொடுத்துட்டு தான் போக போறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு பணம் சொத்து? நீங்க இந்த உலகத்துக்கு எதை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். நம்ம இளைய சமுதாயத்திற்கு எங்க விழிப்புணர்வு இருக்குது?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். வாழ்க்கையினுடைய உயரிய நோக்கம் என்ன என்பதை பத்தி தான். இன்னைக்கு வாழ்க்கையினாலே பெருசா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோன்னு பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு வாழ்க்கையினாலே ஒரு பெரிய துயரமான ஒரு விஷயம், அந்த துயரத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கே முடியல, ஏன் பிறந்தனே தெரியல, என்னடா வாழ்க்கை இது, சங்கடமா போச்சுன்னு சொல்லிட்டு எங்க திறந்தாலும் யார்கிட்ட பேசினாலும் வாழ்க்கையை பத்தி வண்டி வண்டியா கதை கதையா சொல்றாங்களே தவிர வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே முயற்சி பண்றதே இல்லை. வாழ்க்கைனா எதுக்கு அவ்வளோ கடுப்பு? முதல்ல வாழ்க்கிறது வாழ்றதுக்கு மட்டும் நம்ம என்னவா இருந்தோம்? ஒரு புல்லா பூண்டா கல்லா மண்ணா ஏதோ ஒரு உயிரில்லாத ஒரு சடப்பொருளா இருந்த நம்ம அந்த அஞ்சு வகையான ஐம்பூதங்களும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்துல பிறந்த ஒரு உணர்வும் உயிரும் உடலும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உயிரா மாறுறதுக்கு நம்ம பட்ட பாடு எவ்வளோ தெரியுமா? நம்ம இப்போ நினைக்கிறோம் மனிதனா இருக்கிறோம், நம்மளால எதை வேணாலும் வாங்க முடியுது, விற்க முடியுது, நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இதுக்கெல்லாம் அடிப்படை படியானது ஒரு சிறிய உயிரினம் தான். அந்த சிறிய உயிரினம் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு மனிதனாக வந்து உங்ககிட்ட நிற்குது. ஆனால் அந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு இல்லை. இங்கே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி இதுவரை எந்த காலத்திலும் எந்த உயிருக்கும் இருந்ததில்லை. அதனால தான் மனிதன் இன்னைக்கு எல்லா உயிரினங்களுடைய உச்சத்தில் இருக்கிறானா. அதெல்லாம் மறந்துட்டு நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு இதை நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. வாழ்க்கை வந்து ஜஸ்ட் சிம்பிள். கோபி அண்ணா சொல்கிற மாதிரி தான் வாழ்க்கையை வந்து வாழ கற்றுக்கணும்னா முதல்ல நம்ம வாழ்க்கையோட ஒரு பெரிய திட்டமிடுதல்களுக்குள்ளே போகக்கூடாது. திட்டமிடுதல் வந்து லட்சியம் இருக்கலாம், லட்சியத்தின் மூலமாக நம்ம ஒரு பெரிய உயரிய இடத்த அடையணுங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்காக இப்படி தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி எதையுமே ஒரு அழுத்தத்தோடையே கொண்டு போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஜஸ்ட் லைக் ஃபன்ங்கிற மாதிரி அழகாக நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போகணும். இப்போ வாழ்க்கையில் நம்ம காணக்கூடிய எந்த ஒரு சங்கடமாக இருந்தாலும் சரி, அந்த சங்கடங்களால் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை விட நன்மைகள் தான் அதிகம். சங்கடங்களை சந்திக்காத எந்த ஒரு மனிதனும் அவன் சுதந்திரம் அடையிறதே இல்லைன்னு சொல்லிட்டு கவிஞர்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு சங்கடமும் தான் அவனுக்கான ஒரு சிறகை கொடுக்குது. பல பிரச்சனைகளை பார்த்து வந்தவன் தான் நிலையாக இருப்பான், வலு வலுவானவனாக இருப்பான். அப்படி இருந்தால் தான் நம்ம எப்பயுமே உயர முடியும். அடுத்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கைக்கான முக்கியத்துவத்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாயோட கருவறையிலிருந்து பிறந்ததிலிருந்தே அந்த குழந்தைக்கான கடமைகள் தொடங்கி விடுது. கடமைகளை தவிர்த்துட்டு தான் சந்தோஷம்னு சொல்லிட்டு நினைக்கிறது முதல்ல தப்பு. கடமைகளும் சந்தோஷமும் இரண்டும் பின்னி பிணைஞ்சு தான் வருது. ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க, முனிவர்கள்லாம் தவம் இருந்தாங்கன்னா தவம் இருந்துட்டு அந்த தவத்தினோட இறுதியில வரம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வரம் வாங்கினோடனே தவம் இருந்ததுக்கான அந்த இதையே மறந்துடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில வரங்கிறது ஒரு உப விளைபொருள் தானே தவிர அது வாழ்க்கையினுடைய தவத்தினுடைய முக்கிய நோக்கமா இருக்காது. நீங்கள் தவம் செய்யறீங்கன்னா அந்த தவமே தான் உங்களுக்கான பலனா இருக்கும். அப்படி ஒவ்வொரு தன்னுடைய தவத்தை உயர்வை நோக்கி கொண்டு செல்லுங்க. இன்னைக்கு ஏன் இத்தனை போர்கள் வருது? காசா இஸ்ரேல் போர் நடக்குது, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. எத்தனையோ போர்கள்ல எத்தனை குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, எத்தனை குழந்தைகள் உணவுக்கும் உணவு பொட்டலங்களுக்காக ஓடி ஓடி திரிஞ்சு கஷ்டப்படுறாங்கிறதெல்லாம் கண்ணில் பார்த்துமே இரக்கம் இல்லாத அதிகாரத்துக்காக பதவிகளுக்காக அடித்து கொள்ளக்கூடிய அரசுகள் தான் எத்தனை. இதையெல்லாம் கண்டு காணாதமாக யாருக்கும் தானே நடக்குது, நமக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மக்களை நாமளும் ஒருத்தராக இருக்கோம் இல்லையா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினின்னு சொல்லிட்டு எதுக்காக வள்ளலார் சொல்றாரு? வாடிய பயிர்னா அந்த பயிர்னால உற்பத்தி செய்யக்கூடிய அரிசி வந்து நின்று போயிடும். அரிசி நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? உயிர்களுக்கு உணவிட முடியாது. ஆக உயிருக்கு உயிரிட உணவிடக்கூடிய அந்த செடி கூட வாடுறதை பார்த்து உள நோகக்கூடிய அந்த பண்பு இன்னைக்கு நம்ம கிட்டலாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம எப்பவுமே நம்மளுடைய உயர்வான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். உயர்வான எண்ணங்கள் தான் வெற்றிக்கும் வழிவகுக்கும். அதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமான அடித்தளமாகவும் இருக்கும். நம்ம எத்தனையோ நமக்கு முன்னாடி பல தலைமுறைகள் இருந்திருக்குது, பின்னாடி தலைமுறைகள் வரும். எத்தனை வந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் அதே அணுக்கள் தான் நமக்கும் உயிராக உடலாக இருக்குது, அவங்களுக்கும் அதுதான் இருந்தது, இனிமேலும் அதுதான் இருக்க போகுது. ஆக இங்கேருந்து நீங்கள் பெறப்பட்ட எந்த ஒரு விஷயமே நீங்கள் தனியாக கொண்டு வந்து வானத்தை வந்து குதிச்சு இல்லை, இங்கே இருக்கிறத எடுத்துக்கிட்டீங்க, அதை வச்சு பிழைச்சிட்டு திருப்பி இங்கே கொடுத்துட்டு தான் போக போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு பணம் சொத்துன்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க? சேர்த்து வைக்கிறதெல்லாம் சரிதான், சேர்த்து வச்சதை எங்கே எப்போ பயன்படுத்தணுங்கிறது தெரியுதா? ஒரு பணக்காரர் இருந்தானா, அந்த பணக்காரன் கோடி கோடியாக சேர்த்து வச்சுட்டு யாருக்கும் எதுவுமே செய்யாமல் எல்லாத்தையும் சுரண்டி தன்னுடைய சொத்துக்களை வளர்க்குறான். வளர்த்துட்டு அடுத்த காலகட்டத்தில் இதெல்லாம் தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக உயிர் துறக்கிறான். சரி, எல்லாம் நம்ம குழந்தைகள் தான் அது போய் சேர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு மேலே ஆவியாக போய் அப்படியே பார்க்குறாப்புல. பார்த்தாங்கன்னா அப்படி அவங்களுக்கு தான் போயிருக்குதான்னா இல்லை, அதை கொள்ளைக்காரங்க நம்பிக்கை துரோகிகள் எத்தனையோ பேர் கைப்பற்றிட்டாங்க. நீங்கள் இந்த உலகத்துக்கு எதை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். அதே நீங்கள் அதை இருக்கும்போதே எல்லாருக்கும் மக்களுக்கு செலவு செஞ்சு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொத்துக்கள் சேர்த்து வைக்க வேண்டியதில்லை, நல்ல சொந்தங்களை நல்ல சமூக சூழ்நிலையை விட்டு கொடுத்துட்டு போயிருப்பீங்க. அப்படிங்கும்போது பணத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சரியான வழியில் பயன்படுத்தாமல் தடுத்து சேமித்து சேமித்து வைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நீங்கள் உங்களுடைய சுற்றுச்சூழலை மோசமாக மாற்றக்கூடிய பாவச்செயலை செய்கிறதா நினச்சிக்கோங்க. எத்தனையோ உயிர்கள் இருந்தாலும் அந்த உயிர்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் வந்து எப்பவுமே இறக்க குணம் இருக்க ஒருத்தருக்கு தான் வரும். அந்த இறக்க குணம் ஏன் நமக்குள்ளே இருக்கக்கூடாது? வாழ்க்கையோட உயரிய நோக்கமானது இரக்கம்தான். இரக்கம் இருந்திருந்தா இன்றைக்கி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்லாம் நடக்குமா? எத்தனை பெண்கள்? கொல்கத்தா சம்பவம் என்ன, மணிப்பூர் சம்பவம் என்ன, ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே எத்தனையோ நடக்குது. பிரித்து பார்த்த செய்தித்தாளை பார்க்கக்கூட முடியல, அதை கேட்டால் கூட காதுகள் கூசக்கூடிய நிலைமைக்கு ஆகிக்கொண்டு இருக்கோம்னா நம்ம இளைய சமுதாயத்திற்கு எங்கே விழிப்புணர்வு இருக்குது? ஒரு மிருகமாக, அதுவும் வளர்ந்த மிருகமாக மனிதன் மாறிக்கொண்டு இருக்கானா அவனுக்கான விழிப்புணர்வு, இரக்கம், வாழ்க்கையோட புரிதல் இல்லாமல் போகுதுங்கிறது தான் அர்த்தம். ஒவ்வொரு புரிதலிலுமே நம்ம இந்த வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிட்டே போகணுமே தவிர உயர்வினும் பெரிதினும் பெரிது கேள் என்று பாரதியார் சொன்ன மாதிரி பெரியதை கேட்காம தாழ்மையான விஷயங்களை கேட்டால் எப்படி நீங்கள் பரிணாம வளர்ச்சியில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்? எத்தனையோ பரிணாம வளர்ச்சியை கடந்து மனிதனாக வந்த மனிதன் ஏன் வளராமல் அப்படியே நின்றுட்டான்? ஏன்னா மேற்கொண்டு போகிறதுக்கு அவன் இனம், மதம், சாதி இந்த பாகுபாடெல்லாம் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதை கடந்து போவானாங்கிறான், ஏதோ ரைட்டு ரெட் சிக்னல் போட்ட மாதிரி அப்படியே நின்றுட்டான். இதெல்லாம் கடந்து வந்தால் தான் எப்பயுமே நம்ம உயிரிய நோக்கத்தை அடைய முடியுங்கிறத சொல்லிக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு செயலி செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசாட்சி கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேளுங்க. உங்கள் மனசாட்சி நீங்களே தப்பு செஞ்சாலும் அதை கண்டிப்பாக திருத்தக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். மனசாட்சியை கொன்று சவப்பெட்டியில் புதைச்சிட்டு இல்லை தூக்க மரத்தை கொடுத்து அதை தூங்க வச்சதுக்குன்னு அப்புறமா நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் உண்மை இருக்காது. நீங்கள் உண்மையாக இருக்கணும். இந்த வாழ்க்கையினுடைய உயரிய நோக்கத்தை அடையணும்னா எப்போவுமே எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க. எண்ணங்களாலும் செயல்களாலும் சொல்லால் கூட ஒருத்தரை காயப்படுத்தாத ஒரு சமூகமாக நம்முடைய அடுத்த தலைமுறை வளர்ந்தாதான் அடுத்த யுகம்ங்கிறதே ஒன்று இருக்கும். அதெல்லாம் இல்லாட்டி இன்றைக்கி ஏதோ ஒரு உயிரினம் தானே சாகுதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ குப்பைகளை, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு போகிறோம். அதனால் இந்த இந்த உலகமே ஒரு மாதிரி மோசமான ஒரு குப்பை குளமாக மாறிட்டு இருக்கு. இந்த உலகத்தை விட்டுட்டு செவ்வாய் கிரகத்துக்கு போகிறோம், அங்கே தண்ணி இருக்கா போர் போடுறோமாங்கிறோம், அந்த இடத்துல வீடு கட்டுறோங்கிறோம். கட்டி என்ன பிரயோஜனம்? இருக்கிற இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பங்குச்சந்தை மாதிரி, அந்த பங்குச்சந்தையில் மனிதனோடு சேர்ந்து எல்லா உயிர்களும் பங்களிக்குது. பங்காளியை கொண்டு போட்டு எனக்கு பங்கு வரலைங்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணுறதெல்லாம். நீங்கள் மற்ற உயிர்களை அழிச்சிட்டு நீங்கள் என்ன தான் தப்பி பிழைச்சி வேறு இடத்துக்கு போனாலுமே கூட அவங்களும் பொது மூதாதையர்லேருந்து உங்களோட சொந்தங்களாக வந்ததுங்கள் தானே தவிர அதுங்களை அழிச்சிட்டு நீங்கள் வாழ்கிறதுனால எதுவும் நீங்கள் சாதிக்க போகிறதில்ல. அதனால் உயிரிறக்கம் தான் நம்ம வாழ்க்கையினுடைய உயரிய மேன்மை. அதற்கு யாராவது எடுத்துக்காட்டு வேணால் வள்ளல் பெருமானை கைக்கு கூட்டுக்குங்க, திருக்குறளை எடுத்துக்கோங்க. உயிர் இறக்கம் தான் நம்மளுடைய உச்சபட்ச நோக்கமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.